அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு பள்ளிக்கூடம் ஒன்றினால் பெற்றோருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம், இதை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது, அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கான பரீட்சை விரைவில் ஆரம்பமாக உள்ளது. பிள்ளைகள் சிறப்பாக பரீட்சையை எழுத வேண்டும் என்பதில் ஆர்வமாய் இருப்பீர்கள் என நம்புகின்றோம். எனினும் இந்த விஷயங்களையும் கவனத்திற்கு கொள்ளுமாறு பணிவாய் கேட்டுக்கொள்கின்றோம். பரீட்சையில் வெற்றி பெறாத மாணவர்களில் ஒரு கலைஞன் இருப்பான். அவனுக்கு கணிதம் தேவைப்படாது. அங்கே ஒரு தொழிலதிபர் இருப்பான். அவனுக்கு வரலாறு இலக்கியம் முக்கியமில்லை. ஒரு இசைஞானி இருப்பான். அவனுக்கு ரசாயனவியல் அவசியமிராது. ஒரு விளையாட்டு வீரன் இருப்பான். அவனது உடல் நலமே முக்கியமன்றி பௌதிகவியல் புள்ளி முக்கியம் இல்லை. பரீட்சையில் அதிக மதிப்பெண் எடுத்தால் சிறந்த பிள்ளை, எடுக்காவிட்டால் தரம் குறைந்த மாணவன் என்று தயவு செய்து அவர்களது தன்னம்பிக்கையை ஒருபோதும் பறித்து விடாதீர்கள். அவர்களுக்கு சொல்லுங்கள், இது வெறும் ஒரு பரீட்சை மட்டுமே. நீ வாழ்க்கையில் வெற்றி கொள்ள இதைவிட பெரிய சவால்கள் நிறைய உள்ளன. உன் மீதுள்ள என் அன்பு நீ பரீட்சையில் எடுக்கும் மதிப்பெண்ணை வைத்து தீர்மானிப்பதில்லை. என்றும் நீ என் பிள்ளை, என் உயிர். இப்படி சொல்லி பாருங்கள். பரீட்சையில் வெல்லாத உங்கள் பிள்ளை ஒரு நாள் உலகை வெல்வான். வெறுமனே ஒரு பரீட்சை, அதன் மதிப்பெண் உங்கள் பிள்ளையின் கனவை, திறமைகளை அழித்துவிடக்கூடாது. மதிப்பெண் என்பது வெறும் எண்தான், வாழ்க்கையின் முடிவே அது அல்ல. புரிந்து புரிய வையுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.